Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா sashti viratham வருது. திங்கக்கிழமை இந்த பிப்ரவரி மாதத்தோட வளர்பிறை சஷ்டி வந்து வருது. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மகா கந்த sashti viratham நடக்கும். ஆனால் மாதம் மாதம் இந்த சஷ்டி திதி வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். அப்போ sashti viratham நம்ம மனசுருகி வேண்டி இருக்கோம் அப்படின்னா நம்ம நினச்சது நடக்கும். இந்த sashti viratham எப்போ ஆரம்பித்து எப்போ முடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆரம்பித்து ஈவினிங் வரைக்கும் இருக்கணும். நீங்கள் காலையில் ஆறு மணி, ஏழு மணி, எட்டு மணி இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்ற டைமில் ஆரம்பிக்கலாம். பட் முடிஞ்ச அளவு எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் அந்த ஆறு ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. முடிக்கிற டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் அஞ்சரை ஒரு ஆறு ஆறரைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த sashti விரதத்தை முடிச்சுக்கலாம். sashti viratham வந்து நிறைய டைப்பில் இருக்கலாம். வெறும் தண்ணி மட்டும் இந்த டைமில் எடுத்து எடுத்துகிட்டு இருக்கிறது இருக்குது. பால் எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு டம்ளர் பால் காலையில் ஒரு தடவை, மத்தியானம். அதே மாதிரி பழம் எடுத்துக்கலாம், ஏதாவது ஒரு பழம். இல்லைனா ஏதாவது ஒரு வேளைக்கான உணவு மட்டும் எடுத்துக்கலாம். அதாவது இப்போ காலையில் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வரைக்கும் வரைக்கும் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிறது, இல்லைனா மத்தியானம் சாப்பிட்றது, அந்த மாதிரி இருக்கலாம். ஒரு வேளை விரதம் இருந்துட்டு ஒரு வேளை சாப்பிட்றது அந்த மாதிரி வரும். அப்படி வந்து நீங்கள் விரதம் இருந்து சாப்பிடும்போது கொஞ்சமான உணவுகள், ரொம்ப கம்மியான ஒரு சைவ சாப்பாடை மட்டும்தான் நீங்கள் வந்து எடுக்கணும். அதே மாதிரி sashti viratham வந்து பார்த்திங்கன்னா, இப்போ விரதம் என்னால் இருக்க முடியலை, எனக்கு வந்து அந்த நாளை நான் தவற விட்டுட்டேன், என்னால் சில காரணங்களால sashti viratham இருக்க முடியலை அப்படின்றவங்க இந்த ஒரு ஒரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி திதியில் சில விஷயங்கள் பண்ணுறது மூலமாக அதுக்குரிய பலன் முருகனோட அருளும் கிடைக்கும். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி விரதம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சஷ்டி திதி அன்னைக்கு முருகர் கோயிலில் போய் நீங்கள் முருகரை வந்து நேராக உட்காந்து வழிபட்டு வர்றது ரொம்ப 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 நல்லது. அந்த முருகனுக்கு உகந்த நாளில் நம்ம முருகரை வந்து நேரில் பார்த்து கும்பிட்றது நல்லது. அப்படி இல்லை கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டிலேயே நம்ம சாமி இருக்கும்ல, முருகர் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் வந்து பூ வச்சு விளக்கு பொருதி சர்க்கோண கோலம்னு சொல்லுவாங்க, ஸ்டார் ஷேப்பில் கோலம் போட்டு ஆறு விளக்கு வச்சு நம்ம முருகனை நினச்சி உட்காந்து மனசுலேருந்து நல்லா வேண்டிக்கணும். அப்படி வேண்டும் போது ஓம் சரவண பவ அப்படின்ற விஷயத்த அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறது நல்லது. சிலர் ஆயிரத்தெட்டு டைம் சொல்லுவாங்க, அவ்வளோ கஷ்டம். பட் நூற்றி எட்டு அப்படின்றது ரொம்ப ஈஸி தானே. ஸோ சாமி கும்பிடும்போது அந்த நூற்றி எட்டு மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓம் சரவண பவன்றது நூற்றி எட்டு தடவை சொல்லி நம்ம வந்து முருகரை வந்து வேண்டிக்கணும். அதே மாதிரி இந்த sashti viratham அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து அன்னதானம் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அன்னதானம் அப்படின்னா நிறைய பேருக்கு கொடுக்காட்டியும் ஒருத்தர் இல்லை ரெண்டு பேருக்கு நமக்கு வந்து சாப்பாடு முடிஞ்சால் வாங்கி கொடுக்குறது ரொம்ப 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 விசேஷமானது. நீங்கள் நீங்கள் வந்து விரதம் இருக்கிறத விட இந்த இது ரொம்ப பலனானது. ஸோ ஒரு இல்லாதவங்க, ஒரு வயசானவங்க, ஏதாவது குழந்தைங்க யாருக்காவது ஒரு சாப்பாடு வந்து நல்லா நல்லா வயிறார அவங்க சாப்பிட்ற மாதிரி சாப்பாடை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து யாராவது இருக்கிறாங்க, இல்லாதவங்க இருக்காங்க நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவங்ககிட்ட காசை நீங்கள் வந்து கொடுத்து நீங்கள் சாப்பாடு வாங்கிக்கோங்க அப்படின்றத கூட நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம தானம் பண்ணுறது இந்த sashti viratham அன்னைக்கு ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி நீங்கள் விரதம் இல்லாட்டியும் நீங்கள் அந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் முருகனை நினச்சிட்டு நீங்கள் மனசில் வந்து வேண்டிக்கலாம். பக்கத்தில் வீட்டில் யாராவது குழந்தைங்க இருக்காங்க, சின்ன பசங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து முருகருக்கு வந்து வீட்டில் ஏதாவது சமைச்சு, அதாவது முருகருக்கு பிடிச்சது வந்து பால் சார்ந்த உணவுகள் வந்து ரொம்ப பிடிக்கும். பொங்கல், சக்கரை பொங்கல், வடை, இந்த மாதிரி பிரசாதம் ஏதாவது செஞ்சு சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு அதை பக்கத்தில் இருக்க கிட்ஸுக்கோ யாருக்கோ வந்து நீங்கள் தானமாக வந்து ஷேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் sashti viratham இல்லாதவங்களும் நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.